ஸோ பிக் பாஸ் தமிழில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி மற்றும் சாச்சனா ஜோடியாக எலிமினேட் ஆனாங்களே, ஜோடியாக ஒரு ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டேக் லைன்ஸ், ஒரு சில டைட்டில்ஸ் கொடுக்க சொன்னாங்க வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ். அதில் கூட வன்மத்தை கொட்டின மாதிரி சில விஷயங்கள் இருந்தது. அதை பற்றி என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் ரெண்டு கேள்விகள் கேட்டாங்க. ஒன்று, மக்கள் ராணவுக்கு இப்படியா அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் ரஞ்சித் கேப்டன்சியை பற்றி மக்கள் சொல்லும் பதில்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து ஆனந்தி சாச்சனா அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஒரு ஷோ நடக்குதுல, பிக் பாஸ் அன்லிமிட்டெட் அப்படின்ற ஷோ நடக்குதுல, அதில் ஒரு 10 டைட்டில் கொடுத்தாங்க. அந்த 10 டைட்டிலுக்கு இப்போ வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸோட ஃபோட்டோஸை கொடுத்து ஒவ்வொரு ஃபோட்டோ ஒட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபன்னியஸ்ட் பர்சன் அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்குது. அது யார் கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு பக்கம் ஆனந்தி வந்து சௌந்தர்யா கொடுக்கலாம். அவங்க தான் ஃபன்னியஸ்ட் பர்சன், சூப்பராக இருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கடி அப்படி ரியாக்ஷன்லாம் கொடுத்து ஃபன்னி பண்ணுறாங்க. அதெல்லாம் இரிட்டேஷனாக இருக்குங்க, இரிட்டேஷனாக இருக்குது. எதுக்கு கொடுக்கணும்? அப்போல்லாம் கொடுக்க முடியாது. அவங்கெல்லாம் பதிவு பண்ணணும்னு பண்ணுறாங்க, பதிவு பண்ணி வெளியே ரிஜிஸ்டர் பண்ணணும்னு பண்ணுறாங்கன்ற மாதிரி அந்த இடத்துல போட்டு உடைக்க தான் செய்கிறாங்க. ஐ மீன் அதுவும் ஒரு பதிவு தானே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் சௌந்தர்யெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், அக்செப்ட் பண்ண முடியாது, விட்டுரு விட்டுரு அப்படின்ற மாதிரி. ராணுவ தான் கரெக்டான பர்சன். ஏன்னா வீட்டுக்குள்ளே பல இடங்களில் ஹெல்ப் பண்ணது யார்? சாச்சனாக்கு ராணுவ தானே. அதனால ராணுவ தான் கரெக்டான பர்சன்ற மாதிரி ராணுவ கொடுக்குறாங்க. அடுத்து மோஸ்ட் கிரியேட்டிவான பர்சன் யாருப்பா அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா தீபக் கொடுக்கலான்ற மாதிரி ஆனந்த். ஐயய்ய, அவர் என்ன கிரியேட்டிவாக இருந்தார்? அவர் டாமினேட்டாக இருந்தாரே தவிர்த்து கிரியேட்டிவாலாம் இல்லை. டாமினன்ட்ன்ற கேட்டகரி இருந்தால் கொடுங்க தீபக்கு, இதை கிரியேட்டிவ்லாம் கொடுக்காத அப்படின்ற மாதிரி ஆனந்தி ஒன்று சொல்ல, அதுக்கு முரண்பாடா சாச்சனா சொல்ல அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இதெல்லாம் தர முடியாது. எது ஆனந்தி சொன்னாலுமே அதுக்கு முரண்பாடாக தான் இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதில் பெஸ்ட் லிசனர் அப்படின்ற கேட்டகரியில் இல்லை ரஞ்சித் எல்லார் சொல்கிறதையும் கேட்பாரு, அப்படியே நாசுக்கா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்ற மாதிரி எல்லாரும் ஏற்றி விட்டுருவார் அப்படின்ற கேட்டகரியில் best listener. Okay, agree. Dependable, அவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அதை கரெக்டாக பார்த்துருவாங்க, கரெக்டாக அந்த கேட்டகரியில் இருப்பாங்கன்றது ரெண்டு ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. ஒன்று முத்துக்குமார், இன்னொன்று வந்து பவித்ரா. முத்துக்குமாருக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கிறதால I will tell Pavithra அப்படின்ற மாதிரி ஒன்று சேர ரெண்டு பேரும் பவித்ரா சொல்லியிருக்காங்க. பவித்ரா கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டு நம்ம நம்பி வெயிட் பண்ணுறது அதை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் அக்ரி பண்ணிக்கலாம். அடுத்து டீம் பிளேயர் வந்து தீபக். ஸோ பாய்ஸ் டீமுக்காக விடாப்புடியாக நின்று போராடி கடைசி வரையும் பாய்ஸ் டீமுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார், எந்த இடத்துல விட்டு கொடுக்காத இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேபி அது தீபக்கை சொல்லாம முத்துக்குமாரை சொல்லலாம், ஓகே, பட் ஓகே தீபக்கும் பொருந்துவார் அப்படின்றத அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கலாம். அடுத்து எனர்ஜைசர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அருண். என்ன மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க வீட்டுக்குள்ள. சாச்சனா சொல்றாங்க என்ன மாதிரி ஒரு உருவம் இருக்குன்னா அது அருண் தான், நான் பண்றதை விட பயங்கரமா பண்ணிருக்காருன்ற மாதிரி வச்சு செஞ்சிருச்சு. ஸோ கரெக்டு தான் சாச்சனா. ஆனால் என்ன, நீயாவது ஒரு பாயிண்ட்ல புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன், ஆனால் இவர் அந்த புரிதல் கூட இல்லாமல் இருக்கார், உன்னை விட ரொம்ப இதுவாக இருக்காரு அப்படின்றதான் வருத்தமாக இருக்கு. அடுத்து பீஸ் கீப்பர், அமைதியின் உருவம், ஐ மீன் அப்படியே அமைதி படையாக இருக்கிறது வந்து ராயன் அவர்கள். ஸோ குறிப்பாக வந்து ஜாக்லின் கேங்கு அவங்க கூடலாம் இருக்கிறதால ஸோ அதனால் ரயன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் கிரியேட்டிவ் பர்சன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். நிறைய கிரியேட்டிவிட்டியாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பர்ஸ்பெக்டிவ், டிஃப்ரெண்ட் அனலைசஸில் இந்த கேம் விளையாடுறது, கிரியேட்டிவாக எடுத்துகிட்டு போகிற ஒரு பர்சன் முத்துக்குமார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்னன்றது. சரி பார்ப்போம்னு சொன்னது அந்த முத்துக்கோட கேம் பிளே கிரியேட்டிவாக அடுத்து என்னன்றதை பார்க்கணும்னு சொல்ல வந்த மக்களே. பெஸ்ட் ஃப்ரெண்டு, இந்த வீட்லேயே பெஸ்ட் ஃப்ரெண்டாக எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஈஸியாக மிங்கிள் ஆகுறது, ஒட்டுமொத்த வீட்டோட கனெக்டிவிட்டியாக இருக்கிறது வந்து அன்ஷிதா அப்படின்னு சொன்னாங்க. But Anshitha okay super, Anshitha ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இதெல்லாம் தான் இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. சப்போர்ட்டிவ் கேரக்டர், சப்போர்ட்டிவாக இருக்கிறது எல்லா இடத்துலையும் சத்யா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மோட்டிவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு மஞ்சுரி. ஏன்னா மஞ்சுரி பல விஷயங்கள் அட்வைசஸ்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்களே. ஸோ மஞ்சுரியோட மினி விஷன் சாச்சனா, சாச்சனாவோட பெரிய விஷயம் தான் மஞ்சுரி அப்படின்றது இன்டர் கனெக்டட்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதில் மாற்று கருத்து இருக்கு. ஆனந்தி வந்து அவங்க ப்ராப்ளம் தாண்டி உண்டுவாக்காங்க, சண்டை தான் போட்டிருந்தாங்க, அது எனக்கு மாற்று கருத்து இருக்கு, பட் இருந்தாலும் நீ சொல்றேன்ற மாதிரி சொல்லி விட்டுருந்தாங்க. இதில் சௌந்தர்யா நேமே எந்த இடத்துலையும் கொடுக்கல, ஜெஃப்ரி நேமும் எந்த இடத்துலையும் கொடுக்கல, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட நேமுமே கொடுக்கல. யார் யார் ஜாக்லினோட நேமும் கொடுக்கல, தர்ஷிகாவோட நேமும் கொடுக்கல. இது எல்லாமே ஜாக்லின் இது ஒதுக்கி வச்சிட்டாங்க. யாரு? சாச்சனா அவர்கள். அவங்களுக்கே கொடுக்க போனா ஐயா அவங்களுக்குலாம் கொடுக்கவே கூடாது, ஒதுக்கி வை அந்த போட்டோவை, தூர வை தூர வை அப்படின்ற மாதிரி சாச்சனா பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஹாட் ஸ்டார் போலிங்ல இன்னைக்கு 2 கேள்விகள் கேட்கப்பட்டதுங்க. என்ன கேள்விகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரஞ்சித்தோட கேப்டன்சி எப்படி இருந்தது மக்கள் கணிப்புலன்னு போது அவர் கேப்டனா இருந்தாரா அப்படின்ற மாதிரி 92% மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்னா யாரு அப்படின்ற மாதிரி தான் கேள்வி இருந்தது. ஆனால் இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளியரா புரியுது. டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் போல்ல வருது இல்ல மக்களை கேள்விகள், அதுதாங்க வீக்கெண்ட்ல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இங்க என்ன கேள்வி வருதோ அதுதான் வீக்கெண்ட்ல ஒரு இஷ்யூவா அட்ரஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்றது தெளிவாக பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடை தான் இன்னைக்கு கேப்டன்சியை பத்தி கேட்குறாங்க, அது வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ராணுவ எல்லாரும் இந்த வீட்டில் டார்கெட் பண்றாங்களா, அந்த நாமினேஷன்ல வந்து அவரை டார்கெட் பண்ணி நாமினேட் பண்ணாங்களான்னு கேட்கும்போது 56% ராணுவ டார்கெட் பண்ணியிருக்காங்க, டார்கெட் பண்ணி தான் அவர் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு ஜாக்லின் சொன்னாங்களே, அதனுடைய ரீசனோட வெளிப்பாடா இருக்கு. அவங்க டார்கெட் பண்ணது உண்மைதான். ஆனால் ராணுவ ஈஸி டார்கெட்டாக இருக்கான். அடுத்த வாரம் நாமினேஷனில் மற்றவங்க எல்லாரும் வரணும்னா ராணுவ உள்ள போடணுன்றதான் திட்டமிடல். இது ஒரு பக்கம். நேற்று 2 கேள்விகள் கேட்டிருந்தாங்களே, அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் இன்னும் 10 வீக்ஸில் வந்து இன்னும் அப்படியே இருக்காங்கன்னும் போது ரஞ்சித்துக்கு 65%. ஸோ அந்த பெஸ்ட்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் செலெக்ஷனில் அதில் முதல் இடத்துல ரஞ்சித், ரெண்டாவது இடத்துல சத்யா தான் வராங்க. அவங்க 2 பேர் தான் டிசர்விங்கான கேண்டிடேட். இதை கரெக்டாக நாமினேட் பண்ணது 3 பேர் தான் நினைக்கிறேன். ராயன், மஞ்சரி மற்றும் ஜாக்லின், இந்த 3 பேர் தான் அதை கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு இங்கே தெரிகிறது. அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போயிருக்கணுன்ற மாதிரி 4 பேர் வச்சிருக்காங்க. மஞ்சூரிக்கு போயிருக்கணும், அதில் முத்துக்குமார் வரக்கூடாது, தீபக் போகிற பேர் தான் வந்திருக்கணும். அந்த போல்லையே தப்பா முத்துக்குமாரோட பேர் போட்டிருந்தது. ஸோ மஞ்சூரிக்கு தான் 42% மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்றது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.